தமிழ்நாடு விதை சேகரிப்பாளர்கள் கூட்டமைப்பு, நம்ம திருச்செங்கோடு அறக்கட்டளை, இந்த ரெண்டு அமைப்பு சேர்ந்துதாங்க இலவச விதை பகிர்வு பகிர்வை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த அனௌன்ஸ்மெண்ட்டில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, உங்ககிட்ட என்னென்ன நாட்டு ரக விதைகள் இருக்கோ அதெல்லாம் எடுத்துகிட்டு வாங்க, இல்லாதவங்களுக்கு கொடுத்துட்டு நீங்கள் வேறு ரகங்கள் வாங்கிட்டு போய்க்கலாம்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ என்கிட்ட இருந்த செடி தம்பட்டை, சிறகவரை விதைகள் நான் எடுத்துகிட்டு போயிருந்தேங்க. கிட்டத்தட்ட இது நாலாவது வருஷம் நடக்குதுன்னு சொன்னாங்க. கடந்த மூன்று ஆண்டுகளாக விதைகள் வாங்கினவங்க பார்த்தீங்கன்னா நிறைய விதைகள் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. விதை பகிர்வது நல்லா சிறப்பாகவே நடந்துச்சுன்னு சொல்லலாம். வேலூர் யுவராஜ் அண்ணா பார்த்தீங்கன்னா எந்தெந்த விதைகள் எப்போ நடணும்னு சொல்லியிருந்தாங்க, எப்படி சமைக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. அந்த டிப்ஸ் எல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுங்க. எனக்கு என்னென்ன விதைகள் கிடச்சதுன்னு பார்த்தீங்கன்னா, கோழி அவரையில் ரெண்டு மூணு ரகம், அதுக்கப்புறம் முருங்கை, தக்காளி, மிளகாய், கிழங்குல ஒரு நாலஞ்சு வகையான கிழங்கு, த கத்தரி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சுரக்காய், பீர்க்கங்காய், பூசணிக்காய், அது போல் நெற்பவளம், இன்னும் நிறைய சீட்ஸ்லாம் எனக்கு வந்து கிடச்சிதுங்க. ஸோ நெக்ஸ்ட் இயர் நம்ம போகும்போது இன்னும் விதைகள் வந்து உற்பத்தி பண்ணி அவங்களுக்கு வந்து நம்ம பகிர்தலுக்காக நிறைய எடுத்துகிட்டு போகணும்னு சொல்லி ஒரு எண்ணம் எனக்கு தோணுச்சுங்க.